நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. நம்ம சன் கேபி உயர்நிலை ஜோதிடம் சொல்லித்தரோம்னு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதனுடைய இன்னொரு அறிமுகம் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பரிகாரம் அப்படின்னு ஒன்று ஒரு விதி. அதாவது இப்போ ஜாதகம் பார்க்க வந்தாவே, சார் இதுக்கு என்னங்க சார் பரிகாரம் பண்ணலாம், இந்த பிரச்சனையை தீர்க்க என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. பக்திக்கு மிஞ்சிய பரிகாரம் இல்லை. கடவுளாலேயே ஒரு விஷயத்தை தர முடியல அப்படின்னா வேறு யாராலையும் தர முடியாது. இந்த மந்திரம், மாயம், யந்திரம், தந்திரம் இப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நம்பிக்கை தானே தவிர அதனாலேயே பிரச்சனைகள் முழுசும் தீர்ந்துருமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீர்க்க முடியாது. அதாவது பரிகாரம் நான் சொல்லுவேன். ஆனால் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கோவில் சார்ந்த பரிகாரங்கள். தெளிவாக கேட்டுங்க, எல்லாமே கோவில் சார்ந்த பரிகாரங்கள். கோவில் சார்ந்த பரிகாரங்களாக இருந்தாலும் கூட அதற்குண்டான நேரத்தையும் நான் குறித்து தந்துடுவேன். அந்த டைமில் அந்த கோயிலில் போய் அந்த டைமில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய பிரச்சனை தீரும். குறிப்பாக வியாபாரம் அல்லது வீட்டுக்குள்ளே கணவன் மனைவி உறவு பிரச்சனை, சண்டை பிரச்சனைகள், தொழில் வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே பரிகாரம் என்பது கோவில் பரிகாரம் மட்டுமே. இந்த ஒரு அந்த ஹோமம் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு சொல்வதற்கு நான் தயாராக இல்லை. ஒருவேளை நான் சொல்லி அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு நான் தயாராக இல்லை. பொதுவாகவே பக்திக்கு மிஞ்சிய பரிகாரம் இல்லை என்பதை மக்கள் நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதுக்கு அதனால் கோவில் போய் அந்த அதாவது ஆயிலுக்குன்னா எந்த கோவில், ஒரு வியாபாரம் வளரணும்னா எந்த கோயில், எந்த நேரம், அதே மாதிரி நம்ம கையில் பணம் தங்கணும்னா எந்த கோயில், என்ன நேரம், எந்த தீபம், எத்தனை தீபம், இந்த மாதிரி பரிகாரங்கள் சொல்லுவேன். அதை நீங்கள் முறையாக கடைப்பிடிச்சிங்களாவே உங்களுக்கு உண்டான வாழ்க்கையில் வளம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனால் பரிகாரங்கள் என்பது நமது ஜோதிடத்தில் இல்லை. கடவுள் நம்பிக்கை மட்டுமே, பக்திக்கு மிஞ்சிய பரிகாரம் இல்லை என்று நம்புங்கள். நமச்சிவாய வாழ்க.